லூர்து தொலைக்காட்சி நேயர்களே, மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு இந்த திருவருகை கால சிந்தைக்கு உங்களை வரவேற்கிறேன். ஆங்கிலத்தில் ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, once you choose hope anything is possible. எதிர்நோக்கை நம்பிக்கையோடு நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது நம்மால் முடியாதது அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. கிறிஸ்டோபர் ரீவ் அப்படிங்கிற அறிஞர் சொன்ன அருமையான வார்த்தை, இந்த திருவருகை காலத்தில் நம்மை எதிர்நோக்கின் கருவிகளாக மாற வாழ அழைக்கிறது. புனித ஜான் டி பிரிட்டோ அவனோட வாழ்க்கையினுடைய இறுதி நாட்கள் ரொம்ப அழகான ஒரு சம்பவத்தை படிக்க நேர்ந்தது. அரசருக்கு எதிராக அவர் செயல்பட்டிருக்கிற இந்த சூழ்நிலையில, கத்தோலிக்க மதத்தை கிறிஸ்துவ மதத்தை தாக்கத்தோடு பரவி கொண்டிருக்கிற சூழ்நிலையில உண்மையை நன்மையை எடுத்து சொன்னதற்காக அவர் தண்டிக்கப்படும் போது அவர் குறிப்பாக ஒரு கொலைஞனால் கழுத்து வெட்டப்பட்டு கொல்ல வேண்டும் என்று சொல்லி அரசர் ஆணையிட்டார். முழந்தால் படியிட்ட ஜான் டி பிரிட்டோவினுடைய கழுத்தை வெட்டுவதற்கு அந்த கொலைஞன் தயாராக இல்லை. ஏனென்று சொன்னால் அவன் பேசுகிற போது இறைவனுடைய இறைவார்த்தையால் தொடப்பட்டவனாக பாதிக்கப்பட்டவனாக, இந்த நல்ல மனிதரை நான் எப்படி கொல்வது, இவரை ஒருவேளை கொன்றால் அந்த சாபம் அந்த பாவம் என் மீதும் என் குடும்பத்தின் மீதும் என் தலைமுறை மீதும் வந்துவிடுமே என்று சொல்லி அவன் பயப்படுகிறான், கலக்கமடைகிறான். அந்த சூழ்நிலையில ரொம்ப அழகான ஒரு வார்த்தையை புனித ஜான் டி பிரிட்டோ சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் என் ஆண்டவருக்கு பிரமாணிக்கமாய் இருக்கிறேன், என்னை அழைத்த ஆண்டவருக்கு நான் பிரமாணிக்கமாய் இருக்கிறேன், அவர் கொடுத்த அழைப்புக்கு நான் பிரமாணிக்கமாய் இருக்கிறேன். நீ அதே போல உன் அரசனுக்கும் உன் அழைப்புக்கும் நீ பிரமாணிக்கமாய் இருக்க வேண்டும். இந்த நிச்சயமாக இந்த பாவம் இந்த சாபம் உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் தலைமுறையும் தீண்டாது என்று சொல்லி தாராளமாய் வெட்டு என்று சொல்லி தன்னை தலை வணங்கி கழுத்தினை கொடுத்ததாக வரலாறு சொல்லுகிறது. இன்னும் ரொம்ப அழகா நம்முடைய சமீப காலத்தில் புனித நிலைக்கு உயர்த்தப்பட்ட புனித தேவ சகாயம் அவங்க சொல்றாங்க, அந்த கடைசி நிலையில சங்கிலிகளால் கட்டப்பட்டு துன்புறுத்தப்பட்ட போது ரொம்ப அழகா சொல்றாரு, இணைக்கப்பட்டிருக்கிற இந்த சங்கிலி விண்ணகத்திற்கு என்னை வரவேற்கும் சிவப்பு கம்பளமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா சொல்றாரு. துன்பங்கள் உண்டு, துயரங்கள் உண்டு, வேதனைகள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு. நாளும் இந்த எதிர்நோக்கு வாரத்தில் எதிர்நோக்கை ஆழப்படுத்த இந்த திருவருகை காலம் நம்முள் ஆழமான விசுவாசத்தை கொண்டு வர விரும்புகிறது. ரொம்ப அழகா ரோமையர் புத்தகம் 15வது அதிகாரம் 13வது இறைவார்த்தை சொல்கிறது, எதிர்நோக்கை தரும் கடவுள் நம்பிக்கையால் உண்டாகும் பெரு மகிழ்ச்சியையும் அமைதியையும் உங்கள் உள்ளங்களால் நிரப்புவாராக. இன்னும் மிகுதியான எதிர்நோக்கோடு வாழ அவர் அருள் புரிவாராகன்னு சொல்லி ரொம்ப அழகா ரோமையர் புத்தகத்துல பவுலடியார் சொல்றாரு. திருவெளிப்பாடு புத்தகம் 3வது அதிகாரம் 3வது இறைவார்த்தை இன்னும் சிறப்பாக சொல்லுது, நீ கற்றதையும் கேட்டதையும் நினைவில் கொள், அதை கடைபிடி, மனம் மாறு, விழிப்பாயிரு, உன் வாழ்க்கை அருளால் ஆசீரால் எதிர்நோக்கால் நிறைக்கப்படும்னு சொல்லி ரொம்ப அழகா இறை வார்த்தையின் வழியாக நமக்கு செய்தி கொடுக்கப்படுகிறது. இன்னைக்கு நம்முடைய எதிர்நோக்கு எப்படிப்பட்டதாக இருக்கிறது? கைவிடப்பட்ட போல தென்படுகிற சூழ்நிலை, சோர்ந்து போகக்கூடிய சூழ்நிலைகள், உடைந்து போகக்கூடிய சூழ்நிலைகள், இவைகளை எப்படிப்பட்ட மனநோக்கோடு நான் சந்திக்கிறேன்? இந்த திருவருகை காலம் எனக்கு இறைவன் கொடுத்திருக்கிற பொன்னான வாய்ப்பு. நானும் ஒரு ஜான் தே பிரிட்டோவை போல, நானும் ஒரு தேவ சகாயத்தை போல புனித நிலைக்கு உயர்த்தப்பட எதிர்நோக்கை என்னுள் வளர்த்து கொள்ள வேண்டியது மிக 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 அவசியம். அதனால தான் சொன்னேன், once you choose hope, anything is possible. இந்த எதிர்நோக்கை நாம் விரும்பி தேர்ந்து கொள்கிற போது நம்மால் எதுவும் முடியும். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் புனிதருடைய வாழ்க்கையை பார்க்கிறோம், வேதசாட்சியருடைய வாழ்க்கையை பார்க்கிறோம், அவர்கள் எப்படிப்பட்ட துன்புறுத்தப்பட்ட சூழ்நிலையிலும் அவர்கள் கடவுளை விட்டு கொடுக்கவில்லை. ஏன்? அவர்கள் ஆழங்களில் விதைக்கப்பட்ட அந்த எதிர்நோக்கு, அவர்கள் உள்ளத்தில் இருந்த அந்த நம்பிக்கை, இந்த கடவுளுக்காய் எனக்கு இப்படி பாடுகளை ஏற்பதற்குரிய பாக்கியம் கிடைத்திருக்கிறதுன்னு சொல்லி ரொம்ப அழகா சொல்றாங்க. இன்றைய செயல் திட்டமாக பெற்றுக்கொண்ட நம்பிக்கையை, கற்றுக்கொண்ட நம்பிக்கையை ஆழப்படுத்த இந்த நாளில் அதிகப்படுத்த முயல்வேன் என்று சொல்லி முயல்வோம். நேசிக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, உம் பரிசுத்த கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எதிர்நோக்கின் வாரத்தில் எங்கள் நம்பிக்கையை ஆழப்படுத்தும். உமக்கு பிரியமாய் உமக்கு பிரமாணிக்கமாய் தொடர்ந்து வாழ வளர அருள் தாரும். செபம் கேட்டு நடத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.